முன்னோர்கள் முன்னோர்கள் வந்து சும்மா ஒன்றும் போலங்க. தமிழோட முன்னோர்கள் ஒவ்வொரு சிலைக்குமான சரி நிறைய வரலாற்றை நம்மளுக்காக ம- தமிழ் மண்ணில் புதைச்சி வச்சுட்டு போயிருக்காங்க. அது ஒவ்வொன்றும் எடுத்துட்டு வந்து நம்ம தமிழர்கள் பார்க்கணும், நம்ம மக்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த அருங்காட்சியகத்தில் வச்சிருக்காங்க. அது வந்து நம்ம நேரில் பார்க்கறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். சீரியஸாக சொல்லணும், மெய்சில் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, உள்ள போனால் அந்த மாதிரி பூம்ஸ்மெண்ட்ஸ் இருக்கு. உள்ள போனீங்கன்னா ஒவ்வொரு சிலையும் அவ்வளோ அழகா வடிவமைச்சிருக்காங்க. போனீங்கன்னா அந்த சின்ன சின்னதா எப்படி இங்க பாருங்களேன், அந்த சின்ன சின்னதை எப்படி வடிவமைச்சிருப்பாங்க அந்த காலத்துலன்னு சொல்லி அந்த பூமிக்குள்ள மறைஞ்சிருக்கிறத எடுத்து வந்து இங்க வச்சிருக்காங்க. ஒவ்வொரு சிலைக்கும் நான் ஏன் அது ஃபுல்லாக காட்டலைன்னா அதோட ஹிஸ்டரியை நேரில் போய் நம்ம மக்கள் பார்க்கணும், அது எப்போ உருவாகி இருக்கு, அவங்களோட குழந்தைகளை கூட்டு போய் காட்டணும், மக்களுக்கு தெரியாத ஒன்றை தெரிவிக்க வேண்டியதான் அந்த நவீன் யூனிவர்சிட்டியோட சேனல்ன்றதை இப்போ நான் மெயினாக சொல்லிக்கிறேன். யாருமே எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்களா கொடுக்கலையா எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு மக்கள் எல்லாருமே பார்க்கணும், குழந்தைகள் எல்லாருமே நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி சிலைகள் எல்லாம் நம்ம தமிழோட முன்னோர்களை வந்து வரலாற்றை வந்து சிறப்பு மிக்கதாக ஆக்கணும். எப்பவுமே தமிழர்கள்னா கெத்தா இருக்கணும். தமிழோட என்னமே தமிழ் தமிழ்ன்றதை விட தமிழோட முன்னோர்கள் நம்மளுக்காக பண்ணிட்டு போனதை நாம பேசணும். தமிழன் என்று சொல்லடா.